அனைவருக்கும் வணக்கம். 23/12/2025 செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் மகிழ்ச்சியுடன் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் 8ஆம் தேதி, திதி திருதியை, நட்சத்திரம் திருவோணம், சந்திராசிரம நட்சத்திரம் புனர்பூசம். மேசராசினர்களே வெற்றி பெறும் நாளாகும். ரிஷபராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மிதுன ராசினர்களே சிறப்பான நாளாகும். கடகராசினர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசினர்களே பண வரவு வரும் நாளாகும். கன்னிராசினர்களே லாபம் பெறும் நாளாகும். துளாராசினர்களே அமைதியான நாளாகும். விருச்சிகராசினர்களே பண வரவு வரும் நாளாகும். தனுசு ராசினர்களே வெற்றி பெறும் நாளாகும். மகர ராசினர்களே அமைதியான நாளாகும். கும்பராசினர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். மீனராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.